அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி ரவை வச்சு கார பணியாரம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறதையும் அதே மாதிரி அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த பவுலில் முந்நூறு கிராம் அளவு வறுத்த ரவையான சேர்த்துக்கிறேன். வறுக்காத ரவை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து தயிரானது முக்கால் கப் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது அளவில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது. சின்ன வெங்காயம் டேஸ்ட்டும் அதே மாதிரி நல்லாயிருக்கும், அதனால தான் சின்ன வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். கேரட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு கேரட் இதோட சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கொத்தமல்லி சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சோன்னு கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணி அதையும் நான் இதோட சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து கேரட் ஆப்ஷனல் தான். கேரட் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா அதை வந்து அப்படியே ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே பார்த்தீங்க அப்படின்னா தயிர் வந்து நம்மளுக்கு வந்து முக்கால் கப் தான் சேர்த்தோம். ரொம்பவும் தயிர் சேர்த்துடக்கூடாது, ரொம்ப புளிப்பாக போயிடும். இப்போ இது நம்ம மிக்ஸ் பண்ணும்போது இது கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். மொத்தமாகவும் தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப தண்ணியாக போயிடுச்சு அப்படின்னா நம்ம திரும்ப வந்து மாவு சேர்க்குற மாதிரி இருக்கும். அதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இது என்ன பதத்தில் வருமோ அந்த பதத்தை உங்களுக்கு நான் திரும்ப காட்டுறேன். இந்த அளவு வந்து மிக்ஸ் பண்ணிக்கணுன்ட்டு திரும்ப கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது நம்மளுக்கு கெட்டியாக. இது நம்மளுக்கு இந்த ரவை ஊறி வரும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு கெட்டியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதை ஊறணும். அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான தாளிப்பு இருக்குது, அதை ஃபஸ்ட் நம்ம தாளித்து இதோட சேர்த்துக்கலாம். கடாய் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயானது நமக்கு சுடேறி வரட்டும். எண்ணெய் சுடேறிச்சு. கடுகு உளுந்து அரை ஸ்பூன் அளவு இதோட சேர்த்துக்கிறேன். பொரிஞ்சு வருது. அடுத்து கடலப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலப்பருப்பு இதோட சேர்த்துக்கிறேன். இதுவும் பொரிஞ்சு லைட்டாக கலர் மாதிரி வரட்டும். கடலப்பருப்பு பொரிஞ்சு வந்துருச்சு. சீரகமானது அரை ஸ்பூன் அளவு சீரகம் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் நல்லா பொரிய விட்டு எடுத்துட்டேன். சீரகமானது நம்மளுக்கு பொரிஞ்சிருச்சு. தாளிப்பு நம்மளுக்கு ரெடி ஆச்சு. இந்த தாளிப்பை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, ரவா மாவோட சேர்த்துடலாம். தாளிப்பு எல்லாத்தையும் இந்த ரவா மாவோட சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. தாளிப்பு சேர்த்ததுக்கப்புறம் இதை மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே நம்ம வந்து அரை மணி நேரத்துக்கு இந்த ரவையானது ஊறி வரட்டும்.
அரை மணி நேரம் ரவை தயிரிலையும் தண்ணிலையும் ஊறி வந்திருக்கு. இந்த மாதிரி நம்மளுக்கு கெட்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரவையும் நல்லா ஊறி வந்துருச்சு. அரிசி மாவானது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நான் இதில் மிக்ஸ் பண்ணும்போது தெரியுது நம்மளுக்கு மாவு நல்லா வந்து கட்டியாக இருக்குன்னு. இன்னும் கொஞ்சோண்டு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சோண்டு சேர்த்துச்சு அதையும் திரும்ப நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் பார்த்தீங்களா, மாவு விழுது பார்த்தீங்களா. இந்த மாதிரி விழுதுச்சு அப்படின்னா மாவு வந்து கரெக்டான பதத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை பணியாரம் சுட்டுக்கலாம். பணியாரம் கல் எடுத்துகிட்டே அந்த களி இப்போ நமக்கு சூடாயிருச்சு. இப்போ கொஞ்சம் இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பணியார கல் வந்து எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் சூடாயிருச்சு. இப்போ நம்ம வச்சுக்க மாவு இதோடு சேர்த்துக்கலாம். இதை திருப்பி போடுறதுக்கு முன்னாடி லைட்டாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன் நான். ஒரு பக்கெட்டு நம்ம நல்லா வெந்து வந்துச்சு. இன்னொரு பக்கெட்டு நம்ம அழகாக வந்து திருப்பி விட்டுக்கலாம். ஸ்லோவாக தான் குக் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கருகாமல் நல்லா வெந்து வரும். நம்ம வந்து ஸ்லோவாக குக் பண்ணால் தான் நம்மளுக்கு இந்த மாதிரி லைட் கோல்டன் கலரில் வரும்.
அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பணியார் Rava பணியாரமானது
இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து கருகிடும். ரெண்டு பக்கட்டும் குக் ஆகி செம்ம சூப்பராக வந்திருக்கு. இதை அப்படியே வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான ரவை வச்சு பணியாரம் ரெடி ஆச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் இந்த Rava Paniyaram recipe உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி எப்படி இருக்குங்கிறதும் சொல்லுங்கள். Thank you.